அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பான வணக்கங்கள். வாங்க, இப்போ நாம் இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள வீட்டுமனை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுமனை தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டுமனை வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக உரிமையாளர் விற்பனை செய்கிறார். உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து விளக்க உரையில் கொடுத்துருக்கிறோம். நீங்கள் இந்த வீட்டுமனையை பார்வையிட விரும்பினாலும் சரி, விலை விவரங்களை பேசுவதாக இருந்தாலும் சரி, நேரடியாக உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். இந்த வீட்டுமனை வந்து பார்த்தீங்கன்னா 22க்கு 60 என்ற அளவில் அமைஞ்சிருக்கு. அதாவது 22 அடி அகலம், 60 அடி நீளம் என்ற அளவில் இந்த வீட்டுமனை வந்து அமைஞ்சிருக்கு. 1320 அடி சதுர அளவு பரப்பளவில் இந்த வீட்டுமனை வந்து அமைஞ்சிருக்கு. கிழக்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்கு இந்த வீட்டுமனை. 16 அடி அகல சாலை வசதி இருக்குது இந்த வீட்டுமனைக்கு. நீங்கள் பார்க்கிற அந்த மஞ்சள் நிற வண்ணம் அடித்த வீட்டிற்கு அருகில் உள்ள இடம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றிலும் நிறைய வீடுகள் அமைந்துள்ளது. நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கும்போது தெரியும், விற்பனைக்கு வந்துள்ள இந்த வீட்டுமனையை சுற்றி நிறைய வீடுகள் அமைந்துள்ளது. உடனடியாக ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு ஒரு பொருத்தமான இடம் இது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்கள் மற்றும் பகிர்வுகள் எங்களை உயர்த்தும். விற்பனைக்கு வந்துள்ள இந்த வீட்டுமனை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்தில் அப்துல்லாபுரம் என்ற பகுதியில் இந்த வீட்டுமனை வந்து அமைஞ்சிருக்கு. பாலாறு பிரிட்ஜில் இருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து ஒரு 5 நிமிட பயண தூரத்தில் இந்த வீட்டுமனை வந்து அமைஞ்சிருக்கு. காஞ்சிபுரம் வந்தவாசி மெயின் ரோட்ல இருந்து ஒரு 50 மீட்டர் தொலைவில் இந்த வீட்டுமனை வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டுமனைக்கான கூகுள் மேப் லொக்கேஷன் வந்து விளக்க உரையில் கொடுத்துருக்குறோம். இந்த வீட்டுமனைக்கு அருகிலேயே CBSE பள்ளி ஒன்று அமைஞ்சிருக்கு. மேலும் பேருந்து நிறுத்தம், செங்குந்தர் திருமண மகால் போன்றவை இந்த மனைக்கு அருகில் அமைஞ்சிருக்கு. தூசி பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு கீழே இந்த வீட்டுமனை வந்து வருது. இதே போன்று உங்களிடம் விவசாய நிலம், வணிக நிலம், வீட்டுமனை போன்ற எந்த ஒரு சொத்து விற்பனைக்கு இருந்தாலும் எங்களை 8220247587 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களது சொத்தினை எளிமையாக, விரைவாக, நேர்மையான முறையில் விற்று தருகிறோம் நாங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து சதுர அடி ரூபாய் 4000 சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் வீட்டு மனையை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த பகுதியில் ஒரு வீட்டுமனை வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீட்டு மனையை நேரில் போய் பார்வையிடுங்க. நிலம் பிடிச்சிருந்தா விளக்க உரையில் கொடுக்கப்பட்டுள்ள உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு விலை விவரங்களை நேரடியாக உரிமையாளரிடம் பேசி நிலத்தினை வாங்குங்கள். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.